கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம், அதில் ஏழாவது வசனம், அதில் கடைசி பகுதி. காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. சில மனுஷங்களுக்கு காரியம் வாய்க்கும். எப்படின்னா, தீமை செய்தா கூட காரியம் வாய்க்கும். நம்ம நன்மையே செய்தால் கூட நமக்கு காரியம் வாய்க்காது. தீவினை செய்கிற மனுஷன் மேல் எரிச்சல் ஆகாது. தீவினை அவங்களுக்கு செய்கிற எல்லா எண்ணமும் தீவினையாய் தான் இருக்கும். தீய தீமையே செய்வாங்க, ஆனா அவங்களுக்கு காரியம் வாய்த்து கொண்டே இருக்கும். நமக்கு நன்மை மாத்திரம்தான் செய்வோம், ஆண்டவருக்காக வாழ்வோம், உண்மையா இருப்போம், எல்லா காரியத்திலையும் கர்த்தருக்கு பிரியமா பிரியமா என்று சொல்லி கர்த்தரை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்வோம். ஆனா நமக்கு நடக்கிறதெல்லாம் அகோரமாக, வேதனையாகவும் துக்கமாகவே நடக்கும். எப்படி யோசேப்பு தன் சொந்த சகோதரர்களாலே பகைக்கப்பட்டு வேதனைப்படுத்தப்பட்டு பதிமூணு ஆண்டுகள் அவன் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது அவன் எந்த அளவுக்கு அவன் துக்கம் அடைந்திருப்பான் தன் சொந்த சகோதரர்களாலே. இப்ப மனிதர்கள் எல்லாம் அப்படிதான், சொந்தக்காரங்கனாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரங்கனாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எல்லா மனிதர்களும் தன்னுடைய சுய இஷ்டத்தின்படி அவர்களுக்கு தெரியாதபடி அவர்கள் நம்மளை விரோதமாய் எண்ணி நம்மளை ஒடுக்க பார்க்கிறாங்க. ஆனாலும் தேவன் அவர்களுக்கு அனுமதி கொடுத்தாரா? தேவன் அனுமதி கொடுத்திருக்கிறவர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பும் பொழுது கர்த்தர் அவர்களை ஒரு லிமிட்டுக்கு மேல வரவே விட மாட்டார். இம்மட்டுமோ மிஞ்சி வராதேன்னு சொல்லிடுவார். ஆனா அவங்க நமக்கு விரோதமா தீமை செய்யும் பொழுது நம்ம வந்து ரொம்ப வேதனைப்பட்டு தேவனிடத்தில் முறுமுறுத்து விடுகிறோம். அது ஒரு நாளும் செய்யக்கூடாது. அவன் தேவன் கர்த்தர் என்கிற பயபக்தி நம்முடைய இருதயத்தில் இருக்கணும். நாம் சாதாரண மண், களிமண், எதற்கும் பிரயோஜனமற்றவன் என்ற ஒரு நல்ல சிந்தனை நமக்கு இருக்கணும். நம்மை குறித்து தேவன் சந்தோஷப்படத்தக்க அளவுக்கு தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும் ஒழிய, கர்த்தருக்கு ஆலோசனை சொல்ற அளவுக்கோ இல்ல கர்த்தரை வந்து ஆஹ் மட்டம் தட்டுற அளவுக்கோ நம்மளுடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது. நாம் என்றைக்கும் தேவனுடைய பாதத்தை தொட்டு வணங்கி, தகுதியற்ற எனக்கு நீ தகுதியாய் நீ மாற்றினீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவனேன்னு சொல்லி நாம் தாழ்மையா இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை பாதுகாத்து நம்மளை உயர்த்தி வைப்பார். எந்த மனுஷனுடைய கைக்கும் நம்மளை விட்டு கொடுக்க மாட்டார். எவனுடைய பிடரியும் நம்ம நம்ம எவனுடைய கையிலும் நம்மளுடைய பிடரி இருக்காது. எல்லாம் நம்மளுடைய பாதத்துக்கு கீழே அந்த தேவன் வைப்பார். நம்மளுடைய நமக்காக ஆண்டவர் யாவையும் செய்து முடிப்பார். அதனால சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு தீமை செய்யறாங்கல்ல, எத்தனை நாட்கள் செய்வாங்கன்னு நீங்க நினைப்பீங்க? கொஞ்ச நாட்கள் செய்வாங்க, அதுக்கப்புறம் அவர்களுக்கே சலித்து போகும். இன்னொன்னு தேவனும் அவர்களுக்கு நியாயம் விசாரித்து விடுவார். அதனால சோர்ந்து போகாதீங்க.
ரொம்ப மனம் உடைஞ்சு போகாதீங்க. என்னடா ஒரு காரியம் வாய்க்க மாட்டேங்குதே, எவ்வளோ ஜெபிக்கிறேன், எவ்வளோ வேதம் வாசிக்கிறேன், ஆனாலும் இன்னும் ஒரு காரியம் வாய்க்கலையே. நீங்க ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மையா உங்களுக்கு முடிய பண்ணுவார். நீங்க நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய காரியங்களை பெரிய தேவன் செய்து உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க, சந்தோஷமா இருங்க. என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ நீங்க ஒண்ணு யோசிக்கலாம், ஆனா அங்க ஒண்ணு நடந்து கொண்டு இருக்கும். ஆனா எல்லாவற்றிலும் தேவன் மகிமைப்படும் அளவிற்கு கர்த்தர் பெரிய தேவன், பெரிய காரியங்களை செய்வார். சாதாரண தேவன் அல்ல, மரித்து இன்றும் ஜீவனோடு இருக்கிற தேவன் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை வேதனைப்படுத்தி உங்களை துக்கப்படுத்துகிற மனிதர்களுக்கு முன்பு தேவன் உங்களை உயர்த்தி சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ வைப்பார். அதனால சோர்ந்து போகாதீங்க, மனமடிந்து போகாதீங்க. உங்களை தேவன் ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி நிறுத்துவார். சரிங்களா? சோர்ந்து போகாதீங்க. நாம் ஜெபிப்போமா? அன்பனே, நல்ல இருதயத்தை தந்திருக்கிறார்கள். எங்களுக்கு இந்த வேதனைப்படுத்துகிற மக்கள் எல்லாவற்றையும் உங்க பாதத்தில் வைக்கிறோம் ஏசப்பா. எங்களுக்கு தீங்கு செய்கிற மனுஷங்கள் எல்லாவற்றையும் உங்க பாதத்தில் வைக்கிறோம். நீங்களே எங்களுக்கு நன்மை செய்யுங்க, நீங்களே எங்களுக்கு உயர்த்தி நிறுத்துங்க. நாங்க யாரும் பொறாமைப்படலை, யார் மீது எரிச்சல் கொள்ளலை. தெய்வமே, நீங்கள் எங்களுக்கு நன்மை செய்யுங்க, எங்களை உயர்த்தி நிறுத்துங்கப்பா. வேதனை கா பள்ளத்தாக்கெல்லாம் கடந்து வந்திருக்கோம், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்திருக்கோம். செழிப்பான இடத்துல எங்களை கொண்டு வந்து உட்கார செய்யுங்க சப்பா. பலப்படுத்துங்க, சகாயம் செய்யுங்க, நன்மைதான் முடிசூட்டுங்க, காத்து கொண்டு வழி நடத்துங்க. இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, நீங்க சோர்ந்து போவது நிமித்தம் ஒன்றும் நடக்க போவதில்லை. நீங்கள் எரிச்சல் அடைவது நிமித்தம் ஒன்றும் நடக்க போவதில்லை. தேவன் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது. அதனால் சோர்ந்து போகாதீங்க. God bless you.